இஸ்லாம் வந்து நமக்கு இரண்டு பண்டிகைகளை கொடுத்துருக்கு. ஒன்று நோன்பு பெருநாள், மற்றொன்று ஹஜ்ஜி பெருநாள். இந்த நோன்பு பெருநாள் நோன்பு பெருநாள்ல முப்பது நாட்கள் நம்ம நோன்பு வைக்கிறோமா? அதாவது இந்த பெருநாட்கள், இரண்டு பெருநாட்கள்லையும் பாருங்களேன் எப்படி இருக்கும் அப்படின்னு சொன்னால், இறைவனுக்கு வணக்கம், ஏழை எளியவர்களுக்கு தான தர்மம். ஹுக்கூக்குல் இபாத், ஹுக்கூக்குல்லா, ஹுக்கூக்குல் இபாத். இறைவனுக்கு செய்ய வேண்டிய கடமையை செய்வோம், மனிதர்களுக்கு செய்ய வேண்டிய கடமையை செய்வோம். இந்த ரெண்டு ரெண்டு பண்டிகைகளையும் பாருங்கள். நோன்பு பெருநாள் வந்துச்சுன்னா முப்பது நாள் நோன்பு வைக்கிறோமா? நோன்பு வச்சுட்டு பெருநாள் அன்னைக்கு என்ன பண்ணுறோம்? புத் குளிச்சு விட்டு புத்தாடைகள் உடுத்தி கொண்டு அதுக்கு முன்னாடியே நம்ம என்ன பண்ணுறோம்? ஃபித்ராங்கிற நம்ம ஒரு இதை கொடுக்குறோம் இல்லையா? ஃபித்ரா, ஃபித்ராண்டா என்ன? ஏழைகளுக்கு அன்றைய அன்றைய நாளில் எதுவுமே இல்லாமல், சாப்பாட்டுக்கு வழி இல்லாமல் இருக்கிறவங்களுக்காக நம்ம கொடுக்கறது தான் ஃபித்ரா. அப்போ கொடுத்துட்டு, அதாவது ஹுக்கூக்குல் இபாதை நிறைவேற்றிவிட்டு ஹுக்கூக்குல்லாவின் பக்கம் வருகின்றோம். மனிதர்களுக்கு செய்ய வேண்டிய அந்த தான தர்மங்கள், அந்த கடமைகளை செய்துவிட்டு அல்லாவின் பக்கம் வந்து நம்ம பெருநாள் தொழுகைக்காக வரோம். அதே மாதிரி ஹஜ்ஜி பெருநாளில் பாருங்கள், அதே மாதிரி தான் ஹஜ்ஜி பெருநாளில் இறைவனை வணங்கிவிட்டு போய் நம்ம குர்பானி கொடுக்குறோம். கொடுத்து என்ன பண்ணுறோம்? அது மூணு பங்காக போட்டு அது ஒரு பங்கு ஏழைகளுக்கு கொடுக்குறோமா இல்லையா? இப்போ எவ்வளவு ஒரு சிறந்த ஒரு தத்துவம், ஒரு சிறந்த ஒரு ஒழுக்க மாண்புகளை கற்றுக் கொடுத்த ஒரு மார்க்கம் இஸ்லாம். அப்போ நம்ம வந்து பிறருடைய அந்த கலாச்சாரம், பிறருடைய அந்த பழக்க வழக்கங்கள் இதெல்லாம் நமக்குள்ள நம்ம பிள்ளைகள் செஞ்சால் நம்ம பிள்ளைகளுக்கு நம்ம சொல்லி கொடுக்கணும். எப்பா இதெல்லாம் நம்முடைய கலாச்சாரம் கிடையாது. தீன்கிறது என்ன? எல்லா துறைகளுக்கும் வழிகாட்டக்கூடியது, எல்லா துறைகளுக்கும் வழிகாட்டி விட்டது. அண்ணலம் பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எல்லா துறைகளுக்கும் வழிகாட்டி விட்டு சென்று விட்டார்கள். அப்போ நம்ம பிள்ளைகளை அந்த வழியில தான் நம்ம வ வளர்க்கணும். நம்ம வளர்க்கும் போது நம்ம சொல்லி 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 கொடுத்துக்கிட்டே இருந்தோமாக்கும் நம்ம பிள்ளைகள் என்ன பண்ணுவாங்க? ஆட்டோமேட்டிக்காக அதன் பக்கம் வருவாங்க.